அனைவருக்கும் வணக்கம். தற்போது ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாக இருக்குது. அது என்னங்கிறத முழுசாக இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, எங்களது கோரிக்கைகள் கேள்விக்குறியானது. பட்ஜெட் அறிவிப்பில் எங்கள் எதிர்பார்ப்புகள் ஏமாற்றமானது. எங்களது கோரிக்கைகள் கேள்விக்குறியானது. எங்களின் 10 அம்ச கோரிக்கைகள் நிறைவேறும் வரை அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், அரசு பணியாளர்கள் ஒன்றுபட்டு போராடுவோம். மார்ச் 23ஆம் தேதி மாவட்ட தலைநகரில் உண்ணாவிரதம் அப்படின்னு சொல்லிட்டு ஜாக்டோஜியோ அமைப்பு வந்து அறிவிப்பு விடுத்திருக்காங்க. அதாவது ஆசிரியர்கள் பெருத்த எதிர்பார்ப்போடு இருந்தாங்க, அவங்களோட 10 அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்றுவாங்க அப்படின்ட்டு. பல்வேறு தரப்பு ஆசிரியர்கள், ஒன்று பகுதி நேர ஆசிரியர்களாக வேலை செஞ்சுட்டு இருக்கக்கூடிய ஆசிரியர்களாக இருக்கட்டும், இல்லை பர்மனன்ட் டீச்சராக வேலை செஞ்சுட்டு இருக்கவங்களுக்கும் சில கோரிக்கைகள் இருந்தது. அதே மாதிரி டெட்டு பாஸ் பண்ணிவிட்டு நியமன தேர்வில் எழுதிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கிற ஆசிரியர்களுக்கும் நிறைய கோரிக்கைகள் எழுதுது. அதே மாதிரி டெட்டு எழுதிட்டு 13 வருஷமாக 10 வருஷமாக காத்துட்டு இருக்கிற ஆசிரியர்களுக்கும் நிறைய கோரிக்கைகள் இருந்தது. ஸோ எந்த கோரிக்கையுமே முன்வைக்காமல் வெறும் குறைந்தபட்ச முதுகலை ஆசிரியர் மற்றும் பட்டதாரி ஆசிரியர் பணி நியமனங்கள் மட்டுமே செய்யப்படும் அப்படிங்கிறது, அதுவும் ஆயிரக்கணக்கில் தான் அந்த போஸ்டிங் அப்படின்னும் போது ஆசிரியர்கள் வெகுண்டு எழுந்துட்டாங்க. இதனால் மாவட்ட தலைநகரத்தில் போராட்டம் வெடிக்கும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. எல்லாரும் ஒன்றாக சேர்ந்து இதை நாங்கள் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. மேலும் டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்பந்தமான உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி.